அதிபதி உங்களுக்கு துளாராசிக்காரங்களுக்கு அவர் மறைஞ்சு இருக்கிறதுனால ரொம்ப கவனத்துடன், குறிப்பாக சொல்லணும்னா முதல்ல வரக்கூடிய பதினைஞ்சு தேதிகள் நீங்கள் கவனமாக இருக்கணும். அந்த பதினஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பெயர்ச்சியாகி உங்களுடைய ஒன்பதாம் பாவத்துக்கு போயிடுறாரு. அதனால் முதல் பகுதியில் முக்கிய முடிவுகளை எடுப்பதிலே நீங்கள் தவிர்ப்பது துளாராசிக்காரங்களுக்கு ரொம்ப நன்மையை தருங்க. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா ஒரு ஒரு முதலீடு செய்கிறீங்க, அல்லது ஏதோ ஒரு பணத்தை வந்து பெரிய பணத்தை டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க, யாருக்கோ கொடுக்க போகிறீங்க, அல்லது வந்து வாங்க போகிறீங்க அப்படின்னா அந்த பதினஞ்சு தேதி வரைக்குமே கொஞ்சம் தள்ளி போடுங்க. அதற்கு மேலே ஒரு முதலீடு செய்வதோ, பண பரிமாற்றம் செய்வதையோ, அல்லது முக்கிய முடிவுகளை எடுப்பதிலேயோ, ஒரு கையெழுத்து போடுவதோ, அல்லது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவதோ, ஏதோ வாங்குவதோ அல்லது விற்பதையோ செய்கிறது நல்லதுங்க துள ராசிக்காரங்களுக்கு. அதனால் முதல்ல வரக்கூடிய இந்த பதினஞ்சு தேதிகளில் கொஞ்சம் கவனமாக இருப்பது மிக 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 அவசியம். அதே போல் அன்றாட வேலைகளை செவனே செய்கிறதுலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஞாபக மறதியினால சில உபாதை வருவதற்கு துளராசிக்காரங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா பன்னெண்டாம் அதிபதி இல்லையா புதனே,